Narpavi Yogi Ram Suratkumar அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைவாசல் பூஜை, அதாவது நம்ம வீட்டில் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்மளோட தலைவாசல்ங்கிறது நமக்கு எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, இந்த தலைவாசலுக்கு ஒரு பூஜை பண்ணணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு சுக்கரஹோரையில் இதை பண்ண ஆரம்பிங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. இது வந்து பண்ணக்கூடிய முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு நீங்கள்லாம் பூவெல்லாம் போட்டு வைக்கிறீங்க இல்லைங்களா வீட்டில், அது மாதிரி ஒரு பவுலில் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி பச்சை கற்பூரம் போட்டு அதில் பூ பூக்கள்லாம் நல்லா அலங்காரம் பண்ணி வீட்டுக்கு வெளியில் கொண்டு வந்து நம்மளோட வாசல் பக்கத்தில், வாசப்படிக்கு பக்கத்தில் வச்சுட்டு வாசப்படியை நல்லா தொடச்சிடணும். அதாவது தண்ணி வச்சு தொடச்சிட்டு, பன்னீர் வச்சு தொடச்சிட்டு, சந்தனம் மஞ்சள் பூசிட்டு சந்தனம் குங்குமம் தாளம்பூ குங்குமம் வச்சுட்டு வாசலுக்கு நிலவாசலுக்கு பதினோரு மாவிலைகள் பதினோரு மாவிலை கட்டிடணும். கட்டிட்டு வாய்ப்பு இருக்கிறவங்க மாலை வாங்கி போடுங்க. ஒவ்வொரு வாரமும் உங்களோட வாசலுக்கு நம்ம வந்து எப்படி கிரகப்பிரவேசத்தை அன்னைக்கு மாலை போடுவோம், அது போல் ஒரு மாலை வாங்கி போடுங்க. அது குறிப்பாக சம்மங்கி பூ மாலையாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சம்மங்கி பூவும் பன்னீர் ரோஸும் கலந்து வச்சு கட்டின மாதிரி மாலை வாங்கி போட்டுட்டு மாவிலை கட்டிட்டு மா வாசல் படிக்கு மஞ்சள் குங்குமம் பன்னீரில் தொடச்சிட்டு, பன்னீரில் இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் பன்னீரில் கலந்து வச்சுட்டு குங்குமம் வந்து தாளம்பு குங்குமம் வச்சுருங்க. இது போல் வச்சுட்டு வாசற்படிக்கு பக்கத்தில் ரெண்டு பக்கமும் அது எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் அந்த காலையில் அந்த ஒன் ஹவர் நெய் தீபம் ரெண்டு பக்கமும் நெய் தீபம் ஏற்றிட்டு வீட்டுக்கு வெளியில் ஏற்கனவே நம்ம பவுலில் வச்சு பூவெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த பவுலை வெளியில் வச்சு நீங்கள் வந்து தீபாராதனை ஃபஸ்ட்டு வந்து பத்தி காட்டுங்க. வலது பக்கமாக, அதாவது கடிகாரம் சுற்றுற திசையில தான் எப்போவுமே ஆரத்தி காட்டணும். நிறைய பேர் வந்து ரிவர்ஸாக சுற்றுறீங்க. அதெல்லாம் நீங்கள் என்ன பூஜை பண்ணாலும் அந்த இடத்துல பலன் கிடைக்காது. க அதாவது நீங்கள் வந்து வலது பக்கமாக ஒரு ஆறு முறை சுற்றிட்டு பத்தி ஊதுபத்தி வந்து நல்லா பிளாக் ஃபாரஸ்ட் அப்படின்லாம் இருக்குது, பிளாக்காக இருக்கணும் பத்தி. பத்தியோட பத்தி வச்சுருக்க பாக்ஸும் பிளாக்காக இருக்க மாதிரி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் ஒரு கிரக கிரக காரகத்துவத்தில் தான் சொல்கிறேன். அப்போ இது போல் தீபம் பத்தி ஏற்றிட்டு நெய் தீபம் ரெண்டு பக்கமும் வாசலுக்கு நிலவாசலுக்கு வெளியில் ரெண்டு நெய் தீபம் ஏற்றிட்டு மணி அடித்து அந்த நிலவாசலுக்கு தீப தூப ஆராதனை காட்டிட்டு பிறகு அந்த உரு உருளியில் நீங்கள் பூவெல்லாம் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு வீட்டோட பெண்கள், அம்மாவோ பெண்கள் குழந்தைங்களோ யாரோ ஒருத்தர் எடுத்து ஒரு அந்த உருளியை கையில் எடுத்துகிட்டு வலது காலை வெள் உள்ளே வச்சு அதை கொண்டு வந்து ஒரு ஹால்லையோ இல்லை வந்து உங்களுக்கு எங்கே சௌகரியமோ அந்த பவுலை வச்சுருங்க. பிறகு நீங்கள் வந்து வீட்டில் வந்து அஷ்டோத்திரம் சொல்லி மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணி பால் பாயசம் நைவேத்தியம் பண்ணணும். வார வாரம் பண்ணுற எட்டு வாரங்கள் இது பண்ணும் பொழுது பணம் பணத்தில் வந்து தடைகள் இருந்தாலும் கடன்கள் இருந்தாலும் தீர்றதுக்கு இது வந்து அந்த இடத்துல வந்து இந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அப்படிங்கிறது அந்த ப்ராஸ்பரிட்டி நாளில், அதாவது செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய நாளான வெள்ளிக்கிழமையை, சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற இந்த வெள்ளிக்கிழமையில இந்த செல்வ வளத்துக்கு உண்டான ஆற்றலை எனர்ஜியை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலையில் இந்த பூஜையை பண்ணிடுங்க. பிறகு நீங்கள் வந்து பால் பாயசம் நைவேத்தியம் பண்ணி மகாலட்சுமிக்கு தீப தூப ஆராதனைகள், நெய் தீபம் அன்னைக்கு வீட்டில் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. இது போன்ற வழிபாட்டை தொடர்ந்து எட்டு வாரங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வராத பணம் வரும், கடன்கள் அடையக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், புதிய வருமானம் வரும், புதிய வேலை கிடைக்கும். இந்த மாதிரி பணத்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரத்துக்கு உண்டான எல்லா பிராப்தமும் நமக்கு கிடைக்கிறதுக்கு அடித்தளமாக அமையும் இந்த வெற்றி தரும் தலைவாசல் பூஜை. அப்போ இதை வந்து எல்லாருமே ஒவ்வொரு வாரமும் வாய்ப்பு இருக்கிறவங்க பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஆக ஆக ஒவ்வொரு வாரமும் செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் குறிப்பாக நீங்கள் போடக்கூடிய மாலை சம்மங்கி பூவும் பன்னீர் ரோஸும் கலந்ததாக இருந்ததுன்னா ரொம்ப அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். நிறைய இடங்கள்ல சூப்பராக ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நட நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க பணத்துடன். நன்றி. நற்பவி.